சாரதா வீட்டு வாசல்ல அழகா இருந்த வாழை மரத்த சுசீலா முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தத anamika பார்த்தா. என்னாச்சு சுசீலா சித்தி, மறுபடியும் எங்க வாழை மரத்துக்கு வந்திருக்கீங்க? இவ்ளோ ஆசையா வேற பாக்குறீங்க, என்ன சங்கதி? என்ன சொல்றது anamika, நான் எதுக்கு வந்தேன்னு உனக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியுது. இன்னமும் ஏன் தாமதப்படுத்துற? வாழை இலைய கொஞ்சம் பிச்சு கூடாமா? வெட்டி தரேன் சித்தி, ஆனா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அது கேக்கட்டுமா? இதுல என்ன இருக்கு anamika? உன் டவுட் என்னன்னு கேளு, அத முதல்ல கிளியர் பண்றேன். அதுக்கப்புறமா வாழை இலைய நீ வெட்டி கொடுத்தா போதும். தினமும் வாழை இலை பறிக்க வந்துகிட்டு இருக்கீங்க. ஆமா anamika, உனக்கு வந்த டவுட் என்னன்னு கேளு, அத முதல்ல நான் கிளியர் பண்றேன். இப்படி இந்த வாழை இலைய எடுத்துட்டு போய் என்ன பண்றீங்க சித்தி? உன் டவுட் இதுதானாமா? ஆமா சித்தி, தினமும் வரீங்க, இலைய விட்டுட்டு போறீங்க. எப்பவும் இத கேட்கணும்னு நினைப்பேன், ஆனா ஏதாவது வேலை வந்துரும். அப்ப நீங்க வருவீங்க, வேலையில நான் அதை மறந்துட்டு இலைய வெட்டி கொடுப்பேன். இன்னைக்கு ஞாபகம் வந்தது சித்தி, அதனாலதான் இன்னைக்கு கேட்டுட்டேன். வாழை இலைய எடுத்துட்டு போய் நானும் உன் சித்தப்பாவும் அதுல சாப்பாடு சாப்பிடுவோமா? வாழை இலை சாப்பாடா? ஆமா anamika, வாழை இலையில சாப்பிடுறதுனால ஆரோக்கியமா இருப்போம் தெரியுமா? நானும் உன் சித்தப்பாவும் இவ்ளோ ஆரோக்கியமா இருக்கோமே, அதுக்கு என்ன காரணம்? இந்த வாழை இலையில சாப்பிடுறது தான். இந்த விஷயத்தை என் மாமியார் கிட்ட கூட நீங்க சொல்லலாம்ல? நான் எத்தனை தடவை சொல்றது anamika, அவங்க தான் கேட்டுக்கவே மாட்றாங்க. வாழை இலைய வாங்க டவுனுக்கு போகணும், அத காசு கொடுத்து வாங்கணும், பணம் செலவாகும்னு விட்டுட்டாங்க. நல்ல விஷயம்தான் சொல்லிருக்கீங்க. அது மட்டும் இல்லம்மா, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தா நம்ம போடுற சாப்பாடை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னா அது வாழை இலையில போட்டாதான் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அப்படின்னு சொன்னதும் anamika சந்தோஷப்பட்டா. சரி சித்தி, எத்தனை வாழை இலை வேணும்? அரை டசன் வேணும் anamika அப்படின்னு சுசீலா சொன்னதும் anamika ஷாக் ஆயிட்டா. ஐயோ, அரை டசன் வாழை இலையா? மரத்துல இருக்க மொத்தத்தையும் வெட்டிட்டு போயிடுவீங்க போல இருக்கே. மரம் எப்படி பொழைக்கும் சித்தி? அவ்ளோ இலையெல்லாம் கொடுக்க முடியாது சித்தி. தரமாட்டேன்னு நீ சொல்லக்கூடாதுமா anamika. இந்த வீட்டு பெரிய மனுஷி சாரதா, சாரதா வந்து சொல்லட்டும், நான் போறேன். நீ முதல்ல போய் உன் மாமியார் சாரதாவை அனுப்புமா. நான் தான் சொல்றேன்ல சுசீலா சித்தி, இன்னைக்கு உங்களுக்கு வாழை இலை கிடையாது. என் அத்தைய கூப்பிட்டாலும் சரி, தலைகீழ நின்னாலும் சரி, நடக்காது. கிளம்புங்க. anamika, நீ இந்த வீட்டுக்கு இப்ப வந்த மருமக. நானும் சாரதாவும் இந்த ஊர்ல ஆரம்பத்துல இருந்தே தெரிஞ்சவங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, சாரதா நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காம என்ன மன்னிச்சு எனக்கு எவ்ளோ இலை வேணுமோ அவ்ளோ தருவாங்க. நான் ஒரு வார்த்தை, என் அத்தை ஒரு வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டோம். நான் சொல்றதை கேட்டு நீங்க இப்பவே போனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு anamika எவ்ளோ சொல்லியும் சுசீலா கேட்டுக்கவே இல்ல. சாரதா, சாரதா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்டு சாரதா உள்ள இருந்து வாழை மரத்துக்கிட்ட இருக்க anamika சுசீலா கிட்ட வந்தாங்க. என்ன சுசீலா, மருமக இருக்காளே, என்ன எதுக்கு கூப்பிட்ட? ஆமா, என்ன ஆச்சு? எனக்கு அரை டசனுக்கு வாழை இலை வேணும். anamika கிட்ட எனக்கு அதை வெட்டி கொடுக்க சொல்லு. anamika அவ்ளோ வாழை இலைய தரமாட்டேங்கிறா. வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் மருமக anamika என்ன சொல்றாளோ அதே தான் நானும் சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னா, இந்த மரத்தை வச்சதும் அவதான், தண்ணி ஊத்தி வளர்க்கறதும் அவதான். இந்த மரம் இப்படி அழகா இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் இவதான். அதனால இந்த வாழை மர விஷயத்துல எனக்கு எந்த அதிகாரமும் இல்ல சுசீலா அப்படின்னு சாரதா சொன்னதும் சுசீலாக்கு வார்த்தைகளே வரல. anamikaவை பார்த்து சொன்னாங்க, நம்ம anamika நல்ல பொண்ணு இல்ல, அவ சித்திக்காக அரை டசன் இலையா தரமாட்டா. சாரி சித்தி, அவ்ளோ இலையெல்லாம் தர முடியாது. வழக்கம் போல 2 இலை வேணும்னா கேளுங்க, எடுத்துட்டு போங்க, இல்லன்னா விடுங்க. 2 வேணுமா இல்ல உள்ள போய் நான் என் வேலைய பாத்துக்கிட்டுமா? வா மருமகளே, பாத்திரம் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது பார், அதெல்லாம் சுத்தம் பண்ணணும் வா அப்படின்னு சொல்லி சாரதா உள்ள போயிட்டாங்க. சுசீலா அரை டசன் வாழை இலைய கேட்டுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. anamika திட்டவட்டமா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா. கிச்சன்ல சாரதா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. anamika பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. மருமகளே, அந்த சுசீலா போயிட்டாளா? போயிட்டாங்க அத்த. அவ உடும்பாச்சே, உன்னை சீக்கிரம் விட்டுட்டாளே. கோவமா 4 வார்த்தை பேசினதும் போயிட்டாங்க அத்த. நம்ம கூட வாழைத்தோப்பு போடலாம். போட்டு வாழைத்தோப்பு போட்டு என்ன பண்றது? வாழைப்பழம் விக்கலாம், வாழை இலைகளை விக்கலாம், நிறைய பணம் கிடைக்கும்ல. நம்ம இன்னும் சந்தோஷமா இருக்கலாம், குழந்தைங்கள நல்ல ஸ்கூல்லயும் படிக்க வைக்கலாம். மருமகளே, எதுவா இருந்தாலும் சொல்றது ரொம்ப சுலபம், செய்யறதுதான் ரொம்ப கஷ்டம். நான் நல்லா யோசிச்சுதான் அத்தை சொல்றேன். வாழைத்தோப்பு வைப்போம், வாழைப்பழ வியாபாரம், வாழை இலை வியாபாரம் இதெல்லாம் செய்யலாம். வாழைத்தோப்பு வச்சோம்னா எல்லா விதத்திலயும் நமக்கு லாபம், நமக்குன்னு ஒரு மதிப்பு, ஒரு அடையாளம் கூட கிடைக்கும். வாழைத்தோப்பு வைக்கிறதுக்கு உன் மாமனாரையும் புருஷனையும் கேளுமா. அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நானும் சந்தோஷமா ஒத்துக்கிறேன். நீ சொல்ற மாதிரி எல்லா வித வியாபாரத்தையும் கூட பண்ணலாம். என்ன சொல்ற? சரிங்க அத்தை, மாமாவும் அவரும் வரட்டும், நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லி சிங்க்ல இருந்த பாத்திரங்களை தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. ஒரு 2 நாள் போனதுக்கு அப்புறம் பிரசாதும் ரமேஷும் சோஃபால உட்காந்துக்கிட்டு எதை பத்தியோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாமியாரும் மருமகளும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்னங்க, டே ரமேஷா, anamika உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணுமா.
சொல்லு மருமகளே, என்ன விஷயம்?
அது வந்து மாமா, நீங்களும் அவரும் இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த இந்த வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க சொல்லுங்க? நம்ம கூட வாழைப்பழ வியாபாரம், வாழை இலை வியாபாரத்தை செய்யலாம். அதுக்கு தேவையான வாழைத்தோப்ப நம்ம உடனே போடலாம் மாமா.
நீ சொல்றது வாஸ்தவம்தாம்மா. ஆனா இதெல்லாம் சுலபமான விஷயம் இல்ல, கஷ்டப்படணும்.
தெரியும் மாமா, கஷ்டப்படாமலா நம்ம நல்ல பலனை அடைய முடியும்.
ஆமா anamika, யோசனை நல்லாதான் இருக்கு. ஆனா வாழைத்தோப்ப இப்போதைக்கு எங்க போடப் போறோம்?
வீட்டுக்கு பின்னாடி பெரிய தோட்டம் இருக்குல்லங்க, அங்கேயே நம்ம அத போடலாம் அப்படின்னு anamika சொன்னதும் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து தோட்டத்துல இருக்கிற நிலத்தை தோண்டி அந்த இடத்துல வாழை மரத்தை நட்டாங்க. தினமும் சாரதா வாழை மரத்துக்கு தண்ணி ஊத்துவாங்க. anamika வீட்ல உள்ள வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வாழைத்தோப்பு நல்ல பழங்களை கொடுத்தது. அதையெல்லாம் பார்த்து மாமியாரும் மருமகளும் மாமனாரும் புருஷனும் குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்த, மாமா, வாழைத்தோப்பு நல்லா வந்திருக்குல்ல? இன்னைக்கு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வாழைப்பழங்களை குழந்தைங்க கையால ஃப்ரீயா கொடுக்கலாம். யோசனை ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
சரி மருமகளே, குழந்தைங்கள வச்சே குடுக்கலாம், வா.
அப்படின்னு சொல்லி 4 பேரும் 4 வாழைத்தாரை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு வந்தாங்க. ஒரு இடத்துல வாழைத்தார வச்சுக்கிட்டு குழந்தைங்க கையால இலவசமா அதை கொடுத்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு சுதர்ஷன் அறிமுகமானாரு.
வணக்கங்க, என் பேரு சுதர்ஷன்.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் திரும்பி வணக்கம் சொன்னாங்க.
இங்க பாருங்க, எனக்கு 2-3 ஹாஸ்டல்ஸ் இருக்கு. நீங்க வாழைத்தோப்பு வச்சிருந்தா எனக்கு உங்களோட வியாபாரம் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அத பத்தி பேசலாமா? அப்படியா? சொல்லுங்க சார். நீங்க வாழைப்பழங்களோட சேர்த்து வாழை இலைகளையும் சப்ளை பண்ண முடியுமா? என்னங்க இப்படி கேக்குறீங்க? கண்டிப்பா கொடுப்போம் சார். உங்களுக்கு எத்தன பழங்கள் வேணும், எத்தன இலைகள் வேணும்னு சொல்லுங்க.
அப்படின்னு கேட்டதும் சுதர்ஷன் விவரமா சொன்னாரு. அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. கடவுளையும் கும்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க கேட்டுக்கிட்ட மாதிரியே வாழைப்பழத்தையும் வாழை இலையும் குடுக்கறோம். ஆனா பணம் விஷயத்துல நீங்க சொன்னபடி நடந்துக்கணும்
கண்டிப்பாங்க. பண விஷயத்துல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நாளைக்கு நீங்க பழம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பணத்த எண்ணி வாங்கிட்டு போயிடுங்க. அப்படியே நீங்க அக்கம் பக்கத்துல விசாரிங்க. என்ன பத்தி அவங்களே சொல்லுவாங்க. தப்பா தோணுச்சுன்னா நீங்க எனக்கு சப்ளை பண்றதையும் நிறுத்திரலாம். குடுத்த வரைக்கும் பணத்த கொடுத்து அனுப்புறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படின்னு சொன்னதும் மாமியார் மருமகளுக்கும் அப்பா புள்ளைக்கும் ஒரு புது நம்பிக்கை வந்துச்சு. அதெல்லாம் வேண்டாங்க, நாளையில இருந்து நாங்க வாழை பழங்களையும் வாழை இலைகளையும் அனுப்புறோம் அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் தன்னோட ஹாஸ்டல் விவரங்களை சொன்னாரு. அப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு. மறுநாள் காலையில மாமியாரும் மருமகளும் அப்பா புள்ளையோட உதவியோட வாழை இலைகளையும் வாழைப்பழங்களையும் ட்ரக்கில் ஏத்திக்கிட்டு சுதர்ஷனோட ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. சுதர்ஷன் மாமியாரையும் மருமகளையும் அவங்க கொண்டு வந்த வாழைப்பழங்களையும் இலைகளையும் பார்த்து சந்தோஷப்பட்டாரு. லேட் பண்ணாம அட்வான்ஸா மாமியாருக்கும் மருமகளுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அன்னையில இருந்து மாமியாரும் மருமகளும் ட்ரக் நிறைய பழங்களையும் இலைகளையும் கொண்டு வந்து தந்தாங்க. மாமியார் மருமக கலந்து போட்ட இந்த வாழைத்தோப்பு நிறைய லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்தது. அன்னையிலிருந்து அந்த குடும்பம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. குழந்தைங்களுக்கும் நல்ல கல்வி கிடைச்சது. அந்த குடும்பத்திலயும் நிம்மதி உலவுச்சு. உழைப்பே உயர்வுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த கதை நல்ல உதாரணம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். தொடர்ந்து பேஞ்சிட்டு இருந்த மழையால மேலூர் கிராமமே ஈரமா இருந்துச்சு. அந்த ஊருக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த அணையில இருந்த தண்ணி பெருகி வேகமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல இருந்த ஒரு மண் பாதையில மாமியார் சாரதா, மருமக anamika கூடைகளை தலை மேல வச்சுக்கிட்டு ஊரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாங்க. அத்த, தண்ணிய பாத்தீங்களா? பாத்த மருமகளே, முழுசா நிரம்புறதுக்கு ரெடியா இருக்கு. ஏரி முழுக்க நிறைஞ்சிருச்சுன்னா நம்ம ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடும் அத்த. அப்புறம் நம்ம வெள்ளத்தால பாதிக்கப்படுவோம். நிலைமைய பார்த்தா அதான் நடக்கும் போல இருக்கு. இந்த மழை வேற ராத்திரி பகலு வித்தியாசம் இல்லாம பொழுதன்னைக்கும் பேஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் 2 நாள் இதே மாதிரி பேஞ்சா நம்ம ஊரு ஏரி தண்ணியில அடிச்சுக்கிட்டே போயிடும். ஐயோ அத்தை, இன்னும் 2 நாளுக்கெல்லாம் அவசியம் இல்ல. மேல இருந்து வர்ற மழை இந்த ஏரியில தானே வந்து கலக்குது. அதுக்கு 2 நாள் கிடையாது, 2 மணி நேரம் போதும், இந்த ஊரே காணாம போயிடும். அடியே வாய கழுவுடி, இப்படி பேசி என்னை இன்னும் பயமுறுத்துற. வீட்டுக்கு போனதும் நம்ம பள்ளத்தாக்க விட்டுட்டு வேற ஏதாவது பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். இல்ல தெரிஞ்சவங்க வீட்டுக்காவது போகணும். அத்த, நம்ம போக வேண்டியது அவங்க வீட்டுக்கு, இவங்க வீட்டுக்கு கிடையாது. அப்புறம் உங்க அம்மா வீட்டுக்கு போகலாமா? இல்ல அத்த, தலைவர் நாகேந்திரன் வீட்டுக்கு. அவர் வீட்டுக்கு போய் என்ன பண்றதுமா? அவர் வீட்டு வேலைய நானும் சமையல் வேலைய நீயும் சேர்ந்து பண்றதுக்காக போறோமா? அது இல்ல அத்த, நம்ம ஊரு வெள்ளத்துல அடிச்சிட்டு போக கூடாதுன்னு ஏரிக்கு பக்கத்துல அணை கட்டணும்னு சொல்லி கவர்மெண்ட் பணம் கொடுத்துச்சுல. நீ வாய மூடுறியா? ஊர்ல யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு வந்துச்சு? நம்ம ஏதாவது சொன்னோன்னா அந்த நாகேந்திரன் கண்ணு நம்ம மேல விழும். வாய்ப்புக்கு காத்திருப்பான். கிடைச்சது நம்மள இல்லாம பண்ணிடுவான். பாம்பு மாதிரி நம்மள கொத்திட்டு போயிடுவான். அது இல்ல அத்த, இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம அந்த தலைவருக்கு பயந்தே வாழணும் சொல்லுங்க? இந்த ஊர்ல இருக்கிறவன் எல்லாரும் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்காம பணத்தை வாங்கிக்கிட்டு போய் ஓட்டு போடுறான். ஒருவேளை பணம் வாங்கலன்னா அவனை போய் சட்டையை புடிச்சு கேட்கலாம். அவன் அவன் பணத்தை வாங்கிட்டுல ஓட்டு போடுறான். நம்ம வீட்ல கூட எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி பணத்தை வாங்கணும்ல. பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற நமக்கு ஊர் தலைவர் நாகேந்திரனை போய் 4 கேள்வி கேட்க உரிமை இல்லைங்கிறீங்களா? ஆமா மருமகளே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சாரதாவோட கணவர் பிரசாத்,
இப்படி முழுசா நனையாம ஏதாவது மரத்தடியில நின்னுட்டு வர்றது.
நான் அதை தாங்க சொன்னேன். இதோ உங்க மருமக, அத்த அத்த இப்ப பேஞ்சுக்கிட்டு இருக்க மழைய பாருங்க, இது இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியல, தொடர்ந்து 2 நாளைக்கு பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்ப போகலன்னா நம்ம இந்த கனமழையில மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊர் மக்கள் சில பேரு சாரதாவோட வீட்டுக்கு வந்து anamikaவை சந்திச்சாங்க. எங்க மாமியார் முழுசா நனைஞ்சு போய் இருக்காங்கங்க. இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கான நிலைமையில இல்ல.
நாங்க வந்த விஷயத்த கூட சொல்ல விட மாட்டீங்களா அக்கா?
சரி சொல்லுங்க. சாரதா சித்தி ஊருக்கு பெரியவங்க, இப்படி தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தா ஊருக்கு என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும் மல்லிகா.
அப்புறம் தெரிஞ்சிருந்தும் கூட அதுக்கு காரணமான ஊர் தலைவரை ஏன் ஒரு கேள்வி கேட்க மாட்றீங்க?
டே சுதாகரு, நான் உனக்கு அத்தைங்கிறதால உரிமையில என்ன திட்டுற. இந்த பொண்ணு மல்லிகா என்ன சித்தின்னு ஆசையா கூப்பிடுறதுனால பொண்ணா நினைச்சு அவ கேக்குற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன். இப்ப என்ன, நம்ம போய் கட்ட வேண்டிய அணைய பத்தி கேட்கணும், அவ்வளவுதானே?
ஆமா சித்தி, எங்க பிரச்சனை இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சுதே, சந்தோஷம்.
சரி நடங்க, எல்லாத்தையும் நானே இல்லாம சிலதை நீங்களும் கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து மழையில நனைஞ்சுக்கிட்டு அந்த ஊரை சேர்ந்த தலைவர் நாகேந்திரன் வீட்டுக்கு வந்தாங்க. நாகேந்திரனோட வேலைக்கார கோவிந்தராஜ் ஊர் மக்களோட வந்த சாரதாவை பார்த்து
நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் தலைவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லி கோவிந்தராஜு உள்ள போனான். மழையில எல்லாரும் நனைஞ்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல நாகேந்திரன் வந்தாரு.
அடடா, சாரதா அம்மாவா? வாங்க வாங்க. என்னது இது, இந்த மழையில வந்திருக்கீங்களே? தகவல் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
நீங்க எங்க வீட்டுக்கு வர்றதுனா இல்ல எங்க ஏரியாக்கே வர்றதுனா கூட மறுபடியும் எலெக்ஷன் வரணும் இல்லையா? அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குன்னு தான் நாங்களே வந்துட்டோம்.
என்னோட ஏதாவது உங்களுக்கு பேசணும்னு இருந்துச்சுன்னா நீங்க ரெண்டு பேர் மட்டும் வர வேண்டியது தானே? ஊர் மக்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
தப்பா புரிஞ்சுக்காதீங்க நாகேந்திரன். ஊர் மக்களை நானும் கூப்பிடல, வான்னு சொல்லல. அவங்களே என் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், விஷயத்த சொல்லுங்க.
ஒரே விஷயந்தாங்க, ஊருக்கு வெள்ள அபாயம் இருக்குன்னு அரசு அணை கட்டுறதுக்கு தேவையான பணத்தை கொடுத்தாங்க இல்லையா? இன்னும் ஏன் நீங்க வேலைய ஆரம்பிக்கவே இல்ல? நல்லா பாத்தீங்கல்ல மழை எப்படி பெய்யுதுன்னு? இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பேஞ்சுதுன்னா வெள்ளம் வந்துருங்க. அப்ப நம்ம ஊரே தண்ணில அடிச்சிட்டு போயிடும்.
ஆமா நாகேந்திரன் அண்ணா, நம்ம ஊர் நிலைமை தெரிஞ்சும் மழை இப்படி பெய்யுதுன்னு பார்த்துட்டு அணைய கட்டுற வேலையை பார்க்காம இப்படி சொல்றீங்களே. இவ்ளோ தூரம் நீங்க வந்துட்டதுனாலையும் என்னை எல்லாரும் கேள்வி கேட்கிற ஒரே காரணத்தினாலையும் உண்மை என்னன்னு சொல்றேன் கேளுங்க.
அப்படின்னு நாகேந்திரன் சொன்னதும் சாரதா, anamika, ஊர் மக்கள் குழப்பத்தோட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அரசு தரப்புல பணம் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா அது என் கைக்கு இன்னும் வரல. அது இன்னும் கலெக்டர் கிட்ட தான் இருக்கு. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து கலெக்டர் கிட்ட போங்க. அவரே உங்களுக்கு விவரமா சொல்லுவாரு.
இன்னும் ஏன் பொய் சொல்லிட்டே இருக்கீங்க தலைவரே? கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து பணத்தை நீங்க எப்பயோ வாங்கிக்கிட்டீங்க. அத என்ன பண்ணீங்கன்னு கூட எனக்கு தெரியும் அப்படின்னு anamika சொன்னதும் நாகேந்திரனுக்கு கோவம் வந்துருச்சு.
தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப என்ன பண்ண போற? பொறுமையா இருந்தா ரொம்ப ஓவரா பேசுறியே. இங்க பாருங்க, நான் எந்த அணையும் கட்ட மாட்டேன். அணை கட்டுறதுக்கு கொடுத்த பணத்தை நான் தான் யூஸ் பண்ணுவேன். எங்க போய் சொல்லணுமோ போய் சொல்லிக்கோங்க. கிளம்புங்க
அப்படின்னு எல்லாரையும் மிரட்டினாரு. உங்கள சும்மா விட மாட்டேன் தலைவரே.
சாரதாமா, உங்க முகத்தை பார்த்து உங்க மருமகளை சும்மா விடுறேன். இல்லன்னா இந்த பொண்ணை இப்பவே இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க. போங்க.
எங்க வாழ்க்கையோட எங்க உயிரோட விளையாடுற உரிமையை யார் கொடுத்தா?
பணத்தை கொடுத்து நானே வாங்கிக்கிட்டேன். கிளம்புங்க. டேய் கோவிந்தா, அம்மா சுட சுட கோழி குழம்பு செஞ்சிருக்காங்கல்ல, என் ரூமுக்கு எடுத்துட்டு வாடா.
அப்படின்னு சொல்லிட்டு கோபமா உள்ள போயிட்டாரு. வேலைக்காரன் பின்னாடியே கொடை புடிச்சிட்டு போனான். வேற வழி இல்லாம ஊர் மக்கள் அங்கிருந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. போற வழி முழுக்க அந்த ஆளுக்கு சாபமா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியும் சொன்ன மாதிரியும் ஏரி நிரம்பி தண்ணி ஊருக்குள்ள வந்து வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளத்துல ஊரே மூழ்கி போயிடுச்சு. அதுல நிறைய பேரு வீட்டோட அடிச்சுக்கிட்டு போனாங்க. அவங்க அவங்களோட பொருட்களும் போயிடுச்சு. anamika புத்திசாலித்தனமா குடும்பத்தை மலை கிட்ட கூட்டிட்டு போனா. அங்க பாதுகாப்பா இருந்தாங்க. இப்படியே 2 நாட்கள் போச்சு. உயிரோட இருந்தவங்கெல்லாம் தண்ணில மிதந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி மல்லிகா கூட தண்ணில மிதந்து அடிச்சுக்கிட்டு போனா. ஐயோ, பயமா இருக்கு, ரொம்ப பசியா இருக்கே, எல்லாம் ஒரே நேரத்துல நடக்குது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தா. உயரத்துல இருந்த மருமக anamika அதை கேட்டு ஒரு யோசனை பண்ணா. அத்த, வெள்ள தண்ணில அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க பசிய தீக்க என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? நல்ல காரியம் பண்ண என் அனுமதியெல்லாம் உனக்கு தேவையில்லம்மா. உனக்கு தான் தெரியுமே, நீ நல்லது பண்ணேனா உனக்கு எந்த விதத்திலையும் நான் உதவி செய்ய ரெடியா இருக்கேன். அது தெரியும் அத்த, ஆனாலும் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா? அது இருக்கட்டும், உனக்கு வந்த யோசனை என்ன மருமகளே? அடிச்சிட்டு போற தண்ணில நின்னு நான் சமையல் செய்யறேன் அத்த. நான் அந்த சாப்பாடை கொண்டு போய் தண்ணில மாட்டிக்கிட்டு பசியில தவிக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அவங்களும் நம்ம கொண்டு போற சாப்பாடையெல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிச்சிட்டு பொறுமையா இருக்கணும். வெள்ளம் குறைஞ்சதும் தப்பிச்சிருவாங்க. அதானம்மா? ஆமா அத்த.
நல்ல யோசனைமா இது.
மாமா, நீங்களும் அவரும் போய் ஒரு படகுல ஏறி தண்ணில சிக்கிக்கிட்டு தவிக்கிறவங்கள எல்லாம் காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. அவங்க பசிய நம்ம போக்குவோம்.
சரி மருமகளே. தம்பி ரமேஷா, வா. பொண்ணு சொன்னத கேட்டியா? நாம போயி தண்ணில சிக்கிக்கிட்டு இருக்கவங்கள எல்லாம் காப்பாத்திட்டு வரலாம். சரிங்கப்பா, போகலாம்.
அப்படின்னு சொல்லி ஒரு காலி படக கொண்டு போய் தண்ணில அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க, தத்தளிக்கிறவங்க அவங்க எல்லாரையும் அந்த படகுல ஏத்தி காப்பாத்தி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்க anamika கிட்ட வந்தாங்க. anamika சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா அந்த சாப்பாடை கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. anamika அவளால முடிஞ்ச உதவிகளை ஊர் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு வெள்ளத்துல இருந்து நம்மள எப்படி காப்பாத்திக்கணும் அப்படிங்கறத ஊர் மக்களுக்கு சொல்லிக்கிட்டும் இருந்தா. அத பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் anamikaவை ஊர் தலைவராக்குனாங்க. அதுக்கப்புறமா ஊர் தலைவர் anamikaவா மருமக anamika அந்த ஊர்ல பதவி ஏத்துட்டு இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.